நாம் இந்த சீரீஸில் கர்ணநாதனின் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக ஒருத்தர் கர்ணநாதனுடைய முழு பலனையும் அனுபவிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கர்ணத்துக்கும் ஒரு உறவுகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கரசை கர்ணத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னா அந்த கர்ணத்தோட அதிபதி சந்திரன். அப்போ கரசை கர்ணத்தில் பிறந்திருந்து சந்திரன் வலிமையாக இருக்கிறவங்க அம்மாவை வந்து நல்லா டேக் கேர் பண்ணிக்கணும். கரசை கர்ணத்தில் பிறந்திருப்பாங்க, ஆனால் அம்மாவை ஒழுங்காக கவனிக்க மாட்டாங்க. அம்மாவை அடிக்கடி திட்டுறது, அடிக்கிறது, இந்த மாதிரி அவங்கள ரொம்ப மனசை வந்து புண்படுத்துவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த கரணத்தோட முழு பலனை அனுபவிக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு கரணத்துக்கும் உறவு காரகத்துவம் இருக்குது. அந்த உறவுகளுக்கு நம்ம நிறைய நன்மைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான சூட்சமங்களை வந்து நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. தினமும் மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். ஸோ இதில் கலந்து கொள்ளக்கூடியவங்க அனைவருடைய ஜாதகத்திலையும் கர்ணநாதனோட வலிமையை பார்த்து அதை ஆக்டிவேட் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு இலவசமாக சொல்ல போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க.